Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா மாயாவை தான் காமிக்கிறாங்க. மாயாவுக்கு வந்து இன்னைக்கு கோர்ட்ஸ் போல். அப்போ அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் இங்கே பாருங்க, அந்த மாயாவுக்கு கோர்ட்ஸ் கியரிங், அதனால அவளை வெளியில் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு கான்ஸ்டபிள் கிட்ட சொன்னதும் கான்ஸ்டபிள் மாயாவை வெளியில் கூட்டிட்டு வராங்க. அப்போது மாயா வந்து ரொம்ப மோசமாக யோசிக்கிறாங்க. இன்னைக்கு எப்படியாச்சும் இவங்க பிடியிலேருந்து தப்பிச்சு அந்த ரேவதி கதையை முடிச்சே ஆகணும் அப்படின்னு மாயா வந்து வில்லத்தனமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஜீப்பில் வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து, சார் கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு பொதியம்மா என்ன பேசிட்டு இருக்க, கோர்ட்ஸுக்கு டைம் ஆச்சு, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் வண்டியை நிப்பாட்ட சொல்கிற சார், இதெல்லாமா சொல்லிட்டு வரும், எனக்கு அர்ஜென்ட் அப்படின்னதும் சரி சரி பக்கன போயிட்டு வாமா அப்படின்னு ஒரு லேடி கான்ஸ்டபிளையும் மாயா கூட அனுப்பி வைக்கிறாங்க இன்ஸ்பெக்டர். அப்படின்னு பார்த்து மாயா என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓட ஆரம்பிக்கிறாங்க. உடனே போலீஸ் வந்து அவ தப்பிச்சு ஓடுறா, விடாதீங்க பிடிங்க அப்படின்னதும் உடனே அங்கே இருக்கிற போலீஸும் துரத்திட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு வழியாக மாயா அவங்க கண்ணிலையெல்லாம் மண்ணை தூவிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. இதே டைம் கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. கார்த்தி, ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு அந்த மாயாவுக்கு கோர்ட்ஸில் கியரிங், அவளை இன்னைக்கு வண்டியில் கொண்டு போகும்போது எங்களை ஏமாற்றி தப்பிச்சு ஓடி போயிட்டான் அப்படின்னு போது Karthik செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சார் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்துட்டீங்க? ஐயோ கார்த்தி, அர்ஜென்ட்னு சொன்னா அதான் இறக்கி விட்டோம், ஆனால் அவள் இப்படி எஸ்கேப் ஆகுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்ன பொம்பளை இவ, இங்கே பாருங்க, எனக்கு என்னமோ உங்கள் ஒய்ஃபுக்கு தான் எதுவும் குடைச்சல் கொடுப்பா, அதனால கொஞ்சம் கவனம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டர் ஃபோனை வச்சதும் Karthik செம டென்ஷனாக ரேவதி ரூமில் வந்து கதவை சாத்துறாங்க. இதை பார்த்து ரேவதி, என்ன ராஜா பரவாயில்லையே, நான் வழக்கம் போல் நான் தான் கதவை சாத்துவேன், நீ என்னடா இன்னைக்கு நீயாவே வந்து கதவை சாத்திட்டியே அப்படின்னு போதும், இங்கே பாரு சின்ன பிள்ளைத்தனமாக பேசாத, என்ன ராஜா உனக்கு என் மேலே லவ் வந்துருச்சா அப்படின்னு ரேவதிக்கு, இங்கே பாரு ரேவதி சின்ன பிள்ளைத்தனமாக பேசிட்டு இருக்காத அப்படின்னு Karthik சொன்னதும், இங்கே பாரு நான் பேசுறது உனக்கு சின்ன பிள்ளைத்தனமா இருக்கா ராஜா அப்படின்னு நம்ம ரேவதி வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு இப்படி இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசிட்டே இருக்காத ரேவதி, என்ன சொன்ன, நான் பேசுறது உனக்கு இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படின்னு நம்ம ரேவதி கேட்குறாங்க. ஆமாம், நீ பேசுகிற எல்லாமே நடந்துக்கிற விதம்லாம் எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, இப்படி தயவு பண்ணி இரிட்டேட் பண்ணுற மாதிரி நடக்காத அப்படின்னதும் ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல.
உடனே அந்த இடத்துல நம்ம Karthik வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. அப்போது நான் என்னோட காதலை வெளிப்படுத்துகிற மாதிரி பேசுறதெல்லாம் உனக்கு இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, என்னோட காதல் உனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குல்ல அப்படின்னதும், ஆமாம் அப்படித்தான் இருக்குது, விளையாடாமல் கொஞ்சம் பொறுமையாக இரு ரேவதி, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு ரூமில் கத்திட்டு அங்கேருந்து Karthik செம டென்ஷனில் வெளியில் கிளம்பிடுறாங்க. ஸோ இதனால ரேவதியா அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா தப்பி ஓடின மாயாவை தான் காமிக்கிறாங்க. மாயா ஏற்கனவே காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்கியிருப்பாங்க ரேவதி கதையை முடிக்கிறதுக்காக. ஸோ அந்த பொருளை வச்சுட்டு வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏ ரேவதி, நான் உள்ள போனாலும் பரவாயில்லடி, அந்த கார்த்தி சந்தோஷமா இருக்கக்கூடா, முக்கியமா நீ உயிரோட இருக்கக்கூடா, அதுக்கு இன் உன்னை இன்னை இன்னைக்கே தீர்த்து கட்ட போறேன்டி, இதுக்கப்புறமும் என்கிட்ட இருந்து உன் புருஷன் கார்த்தி உன்னை எப்படி காப்பாத்துறேன்னு நானும் பாக்குறேன்டி அப்படின்னுட்டு நம்ம மாயா வந்து வில்லத்தனமா யோசிச்சுட்டு அந்த பொருள் எடுத்துட்டு நம்ம ரேவதியை தேடி வராங்க. அதே டைம் வந்து கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. Karthik நம்ம ரேவதி கிட்ட கடுமையா பேசிட்டோம் அப்படின்னுட்டு ரூமுக்கு வராங்க. பார்த்தா ரூம்ல வந்து ரேவதியை காணும். கார்த்தி வந்து மாயா கோபத்தை ரேவதி கிட்ட காமிச்சாங்க இல்லையா? ஸோ இதனால நம்ம ரேவதிக்கு என்ன பண்றேன்னு புரியாம தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே வீட்டை விட்டே வெளியில போயிட்டாங்க போல இருக்கு. ஸோ Karthik வந்து ரூம் முழுக்க வந்து ரேவதியை தேடுறாங்க. ஆனா எங்க தேடியுமே ரேவதியை காணோம். உடனே வெளியில வராங்க. அப்போ நம்ம மயில் கிட்ட வந்து பேசுறாங்க, எங்க ரேவதியை பாத்தீங்களா? இல்லையப்பா, இங்க தானே இருந்தா. இல்லைங்க, ரூம் முழுக்க தேடிட்டேன் காணோம். மாயா இருக்கால, அவ இன்னைக்கு கோர்ட்ஸுக்கு போற வழியில போலீஸ் கண்ணிலேயே மண்ணை தூவிட்டு எஸ்கேப் ஆயிட்டா அப்படின்னு போதும். என்னப்பா சொல்ற, இப்படிப்பட்ட பொம்பளையா அவ? ஏப்பா அவ வெளியில வந்தா ரேவதிக்கே பிரச்சனையே அப்படின்னு போதும். எங்க அந்த டென்ஷன்ல ரூம்ல போனா ரேவதி பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தா. நானும் மாயா கோபத்துல ரேவதிட்ட கொஞ்சம் கடுமையா பேசிட்டேன். ஆனா ரூம்ல ரேவதியே காணோம், இப்போ வீட்லயும் ரேவதி இல்ல அப்படின்னு போது என்னப்பா சொல்ற, இங்க பக்கத்துல எங்கேயாச்சும் கோபிச்சுட்டே இருப்பா, எதுக்கும் ஃபோன் போட்டு பாரு அப்படின்னதும் Karthik வந்து ரேவதிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது. என்னப்பா இது, இப்போ ரேவதி வெளியில போனா ரேவதிக்கு தானே பிரச்சனை, கண்டிப்பா மாயா வந்து ரேவதியை விட மாட்டாப்பா, இப்ப என்னதான் பண்றது, சரி வாங்க போய் தேடலாம் அப்படின்னுட்டு மயிலும் கார்த்தியும் வண்டியை எடுத்துட்டு ரேவதியை தேடுறாங்க. எப்படியும் மனம் உடைஞ்சா ரேவதி வழக்கம் போல கோவிலுக்கு தான் போவா, சரி வா போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு கோவிலெல்லாம் போய் பார்க்குறாங்க. எங்க தேடியுமே நம்ம ரேவதியை காணோம். இந்த பக்கம் ரேவதி தான் காமிக்கிறாங்க. ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டே ரோட்டால வந்துட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து நம்ம மாயா வந்து காமிச்சிட்டு பார்த்துடுறாங்க நம்ம ரேவதிய. ஆஹா, இவளே நம்ம வலையில வந்து விழ போறா கிடக்கே, ஏய் ரேவதி இன்னைக்கு எப்படி உன் கதையை முடிக்கன்னு பாருடி அப்படின்னுட்டு மாயா வந்து ரேவதியை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஆட்கள் கூட்டங்கள் நிற்கிறதால நம்ம மாயா வந்து அந்த இடத்துல நைஸா ரேவதி கதையை முடிக்கிறதுக்காக பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருப்பா, ரேவதி வந்து அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. நீ வேற அவள் ஆசையாக பேசினப்போ கொஞ்சம் கடுமையாக பேசிட்டல, அந்த கோபத்தில் தான் வெளியில் போயிருப்பா. ஆனால் அவள் வெளியில் போனது கூட பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக ரேவதி சரியானதும் உள்ள வீட்டுக்கு வந்துடுவா. ஆனால் அந்த மாயா என்ன பண்ணுவாள்னு நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா அப்படின்னு போதும், ஒன்றும் ஆகாதுங்க, நான் இருக்க வரைக்கும் ரேவதிக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படின்னுட்டு கார்த்தியும் ரொம்ப வேகமாக எல்லா இடங்கள்லையும் ரேவதியை தேடி பார்க்குறாங்க. அதே டைம் பார்த்தோம்னா நம்ம ரேவதியும் ரொம்ப கோபமாக போகிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சிருது. ஸோ இங்கே பார்த்தோம்னா ஒரு வேளை சரியா மாயா ரேவதி கதையை முடிக்கலான்னு எடுக்கிறப்போ சம்டைம் Karthik குறுக்க போய் நம்ம ரேவதியை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அடி நம்ம Karthik கு படலாம். இதனால கண்டிப்பாக ரேவதி மனம் முடிஞ்சு நம்ம கார்த்தியை வந்து புரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு Karthik யாருங்கிற உண்மையை அந்த ஆஃபீஸர் தீபாவும் கண்டுபிடிச்சாங்கன்னா இன்னைக்கு நம்ம பொண்ணு உயிரோட இருக்கிறதுக்கு மாப்பிள்ளை தான் காரணம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா அந்த கிழவியோட பேர்னா இருந்தா என்ன, நம்ம குடும்பத்துக்கும் என் பொண்ணுங்களுக்கும் நல்லதுதான் பண்ணியிருக்காரு அப்படின்னு கார்த்தியை வந்து நம்ம சந்திராட்டியும் நினைக்கிற மாதிரி வெறுத்து ஒதுக்காம அவங்க அரவணைக்கிறதுக்கும் அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அப்படியே உண்மை தெரிஞ்சாலும் நம்ம கார்த்தியை வந்து ஒதுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வாங்க மாயாவோட பிடியில இருந்து நம்ம Karthik ரேவதியை வந்து காப்பாற்றுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ரேவதி வந்து கார்த்தி மேலே இருக்கிற கோபத்துல தான் வீட்டை விட்டே வெளியில போயிருக்காங்க. அதுவே பெரிய ஒரு ஜாக்பாட்டாக அமைஞ்சிட்டு நம்ம மாயாவுக்கு. ஸோ மாயா வேற அந்த பொருளோட தான் சுத்திட்டு இருக்காங்க. சம்டைம் Karthik வந்து காப்பாற்றலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த கொண்டு நம்ம Karthik கு படுறதுக்கும் அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. எப்படியும் நம்ம ஹீரோ வந்து ரேவதியை வந்து காப்பாத்திடுவாங்க.